மஞ்சு, மஞ்சு, இத்தனை நேரம் கூப்பிடுதே திரும்பி பார்க்காம அவ பாட்டுக்கு நின்னுட்டு இருக்கா. சாப்பிட்டுட்டு தூங்க போறேன் மைனின்னு சொல்லிட்டு வந்தா இங்க என்னடானா தூங்காம அவ பாட்டுக்கு ஜன்னலை பாத்துக்கிட்டே நிக்க. மஞ்சு, ஏ மஞ்சு, மைனி, என்னாச்சு மஞ்சு உனக்கு? எத்தனை நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? நீ பாட்டுக்கு காது கேட்காத மாதிரி ஜன்னலையே பாத்துக்கிட்டு நிக்க. அதே ஒண்ணு இல்ல மைனி, நீங்க கேட்டது எனக்கு சரியா கேட்கல, அதனாலதான் திரும்பி பார்க்காம நின்னுட்டேன் பாத்துடுங்க. அது சரி, தூங்க போறேன்ல வந்தா இப்ப என்னத்துக்கு ஜன்னலையே மறைச்சு பாத்துக்கிட்டே நிக்க? அனுசா மாத்திரை எல்லாம் கொண்டு கொடுத்தால சாப்பிட்டே இல்ல? ஆமா மைனி, மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் என்ன மஞ்சு, படுத்து தூங்க வேண்டியதானே? இல்ல மைனி, எனக்கு தூக்கமே வரல. என்னது தூக்கமே வரலையா? ஆமா மைனி, தூங்கலாம்னு தான் வந்தேன், ஆனா எனக்கு தூக்கமே வரல பாத்துடுங்க. அப்படின்னா நம்ம அனுசாவை கூட்டிட்டு கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வரலாம்ல? இல்ல மைனி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என்ன மஞ்சு ஒரு மாதிரி பதில் சொல்லுதா? உனக்கு என்னாச்சு? சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நல்லா தானே இருந்தா? அது ஒண்ணு இல்ல மைனி. என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன அனுசா சொல்லுதா? உனக்கு என்ன தெரியும்? கற்ப அக்கா, நம்ம மஞ்சுவுக்கு அவங்க மாமியார் வீட்டு ஞாபகம் வந்துட்டு, அதனாலதான் இப்படி சோகமா இருக்கா. அப்படியா மஞ்சு, உங்க மாமியார் வீடு ஞாபகம் வந்துட்டா? நீ தானே ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வரேன்னு உங்க மாமியார் கிட்ட சொன்ன. நீ இங்கதான் இருக்கணும்னு யாரும் உன்னை கட்டாயப்படுத்தல. மைனி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அப்ப மாமியார தேடலனா ஒருவேளை குமார் தம்பி தேடிட்டோ? மஞ்சு, அப்படியா? குமார் தம்பி உனக்கு தேடிட்டா? அதான் இப்படி சோகமா நின்னுட்டு இருக்கியோ. வேணும்னு சொல்லி இப்பமே நானும் அனுசாவும் சேர்ந்து உன்னை உங்க மாமியார் வீட்டுல போய் விட்டுட்டு வரோம். மைனி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. அப்புறம் என்னத்துக்கு இப்படி ஒரு மாதிரி இருக்கா? அதை சொல்லு முதல்ல. மாசமா இருக்க நேரத்துல மனசுல எந்த குழப்பத்தையும் வச்சுக்கிடாம சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் வயித்துல இருக்கப்பட்ட குழந்தையும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். ஆமா மஞ்சு, கற்பகாக்கா சொல்லுதும் கரெக்ட் தான். எனக்கு தெரியும் மஞ்சு, நீ எதுக்கு இவ்வளவு சோகமா இருக்கான்னு. சில்பாக்கா நீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பொரிச்ச மீனெல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்கல்ல, அந்த சோகத்துல தானே இருக்கா? அனுசா மைனி, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. சாப்பிட்டது சில்பா மைனி தானே, அதனால எனக்கு என்ன பிரச்சனை? சரி மஞ்சு, நீ மனசை போட்டு எதுவும் குழப்பிக்கிட்டு இருக்காத. உனக்கு தூக்கம் வரலன்னு வச்சுக்க, வா அங்க அத்தை டிவி பாத்துக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து உட்கார்ந்து டிவியை பாரு. மஞ்சு, இல்லன்னா நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோமா? அனுசாவே சொல்லுதா பாரு, வெளியே போயிட்டு வருவோன்னு. பக்கத்துல உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேணா போயிட்டு வரியா? உனக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வா. அப்ப மாதிரி கொஞ்சம் மனசு ரிலாக்ஸா இருக்கும்ல. என்னாச்சு மஞ்சு, எதுக்கு இப்படி திடீர்னு அழுதுகிட்டு இருக்கா? மஞ்சு, நாங்க ஏதாவது தப்பா பேசிட்டோமா? ஐயோ, ஒண்ணும் புரியலையே, இப்படி அழுதுகிட்டு இருக்காளே. மஞ்சு, என்னாச்சுன்னு சொல்லு மஞ்சு. அழாத, சொன்னா கேளு. மைனி, என்ன மன்னிச்சிருங்க. என்னது மன்னிச்சிருங்களா? நீங்க எல்லாருமே என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மைனி. என்னாச்சு மஞ்சு உனக்கு? எதுக்கு இப்படி திடீர்னு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? முதல்ல நீ அழுகைய நிப்பாட்டு. இல்ல மைனி, என் மனசு பூரா ஒரே சங்கடமா இருக்கு, என்னால அழாம இருக்க முடியல. இங்க பாரு மஞ்சு, எந்த பிரச்சனைனாலும் சமாளிச்சுக்கிடலாம், நீ இப்படி அழுதுகிட்டு இருக்காத. ஆமா மஞ்சு, சொல்றத கேளு, முதல்ல கண்ணீரை தொட. இல்ல மைனி, உங்க எல்லார்கிட்டயும் நான் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும். எங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேக்குற அளவுக்கு இங்க என்ன நடந்து போச்சு? ஆமா மஞ்சு, அப்படி என்ன நடந்துட்டுங்க? முதல்ல அழுகை நிப்பாட்டு. இங்க வா, நீ முதல்ல கட்டில உட்காரு. உட்காரு மஞ்சு. அழாதன்னு எத்தனை நேரம் சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கே மஞ்சு. என்ன மன்னிச்சிருங்க மைனி. சும்மா என்னத்துக்கு மஞ்சு மன்னிச்சிருங்க மைனி மன்னிச்சிருங்க மைனின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா? உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? இவ்வளவு நேரமும் நல்லா தானே இருந்தா? மைனி, இந்த வீட்டுக்கு நீங்க எல்லாரும் மருமகளா வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களை எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்திருக்கேன். எங்க அம்மா கிட்டயும் உங்க எல்லாரையும் பத்தி கால் மூட்டி கொடுத்து அவங்களையும் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ண வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் மாசமா இருக்கும்போது கூட நான் உங்களுக்கு ஒரு உதவியும் பண்ணனதே கிடையாது. அப்பவும் நான் உங்களை டார்ச்சர் தான் பண்ணியிருக்கேன். இந்த வீட்டுக்கு நான் தான் ஒரே ஒரு மகாங்கிற திமிர்ல தான் உங்க எல்லாரையும் டார்ச்சர் பண்ணிட்டேன் மைனி. அதெல்லாம் முடிஞ்சு போன கதை மஞ்சு, இப்ப அத பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கா? ஆமா, அத பத்தி இப்ப எதுக்கு மஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா? என்னால பழசையெல்லாம் மறக்க முடியல மைனி. அதெல்லாம் பழசு, அதெல்லாம் எல்லாருமே மறந்துட்டோம். இப்ப அத பத்தி யாருமே நினைச்சு பாக்குறது இல்ல. இப்ப நீ எதுக்கு அதெல்லாம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கா? என்னால இந்த சூழ்நிலையில அத பத்தி எல்லாம் நினைச்சு பார்க்காம இருக்க முடியல மைனி. ஏன் மஞ்சு, யாராவது ஏதாவது சொன்னாங்களா உன்கிட்ட? இல்ல மைனி, யாருமே என்கிட்ட எதுவும் சொல்லல. எனக்கு தான் மனசுல தோணிக்கிட்டே இருக்கு. சரி, அதையெல்லாம் இந்த சமயம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத, பழசெல்லாம் மறந்துரு. இப்ப கண்ணீரை தொடச்சிக்கிட்டு பேசாம அமைதியா உட்காரு. எப்படி மைனி நான் மறக்க முடியும்? நான் அவ்வளவு தொல்லை பண்ணியிருக்கோம்ல உங்க எல்லாருக்கும். உங்க எல்லாரையும் இந்த வீட்டு மருமகளா நடத்தாம அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் இப்ப மாசமா இருக்கிறேங்கிற தெரிஞ்ச உடனே என்னை எப்படி எல்லாம் நல்லபடியா பாத்துக்கிறீங்க. நீங்க எல்லாருமே என்ன தங்க தட்டுல வச்சு தாங்குறீங்க. இதுக்கெல்லாம் எனக்கு அருகதை இருக்கானே எனக்கு தெரியல மைனி. என்ன மஞ்சு, நீ தேவையில்லாம எதையெல்லாம போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு இருக்கா? நான் மனசுல போட்டு குழப்பிக்கிடல மைனி, நடக்கிற விஷயத்தை தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க நாலு பேருமே ஒவ்வொருத்தர் மனசுல ஒவ்வொன்னு நினைச்சிருந்தாலும் என்னால இப்படி எங்க வீட்டுல நிம்மதியா நான் இருக்க முடியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு உங்க எல்லாருக்கும் நான் டார்ச்சர் கொடுத்திருக்கேன். ஆனா இப்ப எல்லாரும் என்ன எப்படி எல்லாம் தாங்குறீங்க, என்ன எப்படி எல்லாம் நல்லபடியா பாத்துக்கிட்டீங்க. வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிட்டனா, மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டனான்னு என்ன எப்படி எல்லாம் கவனிச்சுக்கிறீங்க மைனி. என்ன மஞ்சு நீ இப்படி பேசுற? எங்க சம்மந்தியை நாங்க பாத்துக்கிடாம பின்ன வேற யார் பாத்துக்கிடுவா? எங்க அம்மா கூட என்ன அந்த அளவுக்கு நல்லபடியா பாத்துக்கிட மாட்டாங்க மைனி. ஆனா மைனி மாதிரி நீங்க எல்லாருமே சேர்ந்து என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவீங்க. சரி மஞ்சு, நல்லபடியா பாத்துக்கிடுதோம்ல, அதுக்கு நீ சந்தோஷம் தானே படணும். அதுக்கே இப்படி அழுதுகிட்டு இருக்கா? அனுசா மைனி, நீங்க நல்லபடியா என்ன பாத்துக்கிடுவீங்க. ஆனா நான் உங்க எல்லாரையும் ஒரு நாள் கூட நல்லபடியா பாத்துக்கிடலேன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் நாங்க யாராவது ஒரு நாளாவது உங்ககிட்ட சொல்லி காட்டியிருக்கோமா? நீங்க சொல்லி காட்டல மைனி, இருந்தாலும் என் மனசுக்கு தோணதானே செய்யும். அதெல்லாம் ஒண்ணு இல்ல மஞ்சு, நீ எங்க எல்லாரையும் புரிஞ்சு நீ இப்ப மாறிட்டல்ல, அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான். இப்ப நாங்களும் எங்க மனசாரதான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி தேவையில்லாம மனசுல கற்பனை ஒண்ணு பண்ணிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. சொன்னா கேளு, முதல்ல கண்ணீரை தொட. இல்ல மைனி, என்னால பழசையெல்லாம் நினைச்சு அழாம இருக்கவே முடியல. சொல்லத கேளு மஞ்சு, நாங்க எல்லாருமே பழச மறந்துட்டோம், நீயும் பழசையெல்லாம் மறந்துரு. இப்ப நாங்க எல்லாரும் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுதோம், நீயும் எங்க கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டதல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லத கேளு மஞ்சு, அழாம இரு. சரி மைனி.
இங்க பாரு மஞ்சு, நாங்க நாலு பேருமே உன்னையும் அத்தையும் பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நீங்க ரெண்டு பேருமே எங்க நாலு பேரையும் பத்தியும் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ பிரச்சனையே இல்லைல்ல. சொல்ல போனா நீ எங்க எல்லாருக்கும் முதல்ல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்தால, அதனால தான் இப்ப இந்த வீட்டு நாலு மருமகளும் ஒத்துமையா இருக்கும். என்ன மைனி சொல்லுவீங்க? ஆமா மஞ்சு, நீ முதல்ல எங்க எல்லாருக்குமே பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பேல்ல, அப்ப எங்களுக்கு எல்லாத்துக்கும் வேதனையா இருக்கும். சரி யார்கிட்ட போய் இந்த பிரச்சனையை சொல்றதுன்னு நினைச்சுக்கிட்டு நாங்க எங்களுக்குள்ளேயே பிரச்சனையெல்லாம் சொல்லிக்கிடுவோம். அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா பேசிக்கிட்டு இருந்தோம் பத்தியா, அதுலயே நாங்க நாலு பேருமே ஒத்துமை ஆயிட்டோம். ஊர்லயே எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இந்த வீட்டுலதான் நாலு மருமகளும் ஒரே வீட்டுல ஒத்துமையா இருக்காங்க, அது எப்படிடா ஒத்துமையா இருக்காங்கன்னு பல பேரும் யோசிச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு காரணமே நீதான் மைனி. அப்படின்னா இந்த வீட்டு மருமக எல்லாரையும் ஒத்துமையா இருக்க வச்ச பெருமை ஒன்னதான் சேரும். ஆமா மஞ்சு, நாங்க எல்லாரும் இப்ப ஒத்துமையா இருக்கோம்னு அதுக்கு காரணமே நீதான். அதனால பழசையெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்கிடாம நல்லா சந்தோஷமா இரு. என்ன என்ன ஆள் ஆளுக்கு மஞ்சுவுக்கு அட்வைஸா பண்ணிக்கிட்டு இருக்காவோ? ஒருவேளை அவளுக்கு கொடுத்த பொரிச்ச மீனை நான் தின்னுட்டோம்ல, அதான் கற்பகாக்கா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காளோ. இது சரியா வராது, நேரடியா போய் கற்பகாக்கா கிட்ட சரணடைஞ்சிட வேண்டியதான். கற்பகாக்கா. என்ன சில்பா? சாரிக்கா, நீங்க மஞ்சுவுக்குன்னு கொடுத்த பொரிச்ச மீனை ரொம்ப நல்லா இருந்துச்சுல டேஸ்ட், அதுக்காக எல்லாத்தையும் நானே தின்னுட்டேன்க்கா. அத பத்தி தான் மஞ்சு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். நான் என் தப்ப உணர்ந்துட்டேன்க்கா. நான் சாப்பிட்டது எனக்கு கொடுத்த மீனதான், அவளுக்கு ஈடு வச்சிருந்த பொரிச்ச மீன் இன்னும் தட்டுல இருக்குக்கா. நான் வேணா எடுத்துட்டு வரட்டுமா? சில்பாக்கா, இங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு உளறிட்டே இருக்கீங்க. ஆமா அனுசா, மஞ்சு என்ன பத்தி தானே கற்பகாக்கா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த கம்ப்ளைண்ட சரி பண்ணணும்ல, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல மைனி, அத பத்தி நான் எதுவுமே நினைக்கல. மஞ்சு, பொரிச்ச மீன்ல உனக்கு முள்ள எடுத்து தரலான்னு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் லேசா வாயில வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். நல்ல டேஸ்டா இருந்துச்சா, அதனாலதான் மஞ்சு உனக்கு கொடுத்த பொரிச்ச மீன் எல்லாத்தையும் நானே தின்னுட்டேன். மைனி, அத பத்திலாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. ஏக்கா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அத பத்தி நாங்க எதுவுமே பேசல. என்ன அனுசா சொல்லுதா? அப்ப பொரிச்ச மீனை பத்தி நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கலையா? நீங்க வேற, மஞ்சு முன்னாடி நமக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தால, அதை இப்ப நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கு தான் நானும் கற்பாக்காவும் சமாதானமா பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்க வேற வந்து நின்னுக்கிட்டு பொரிச்ச மீனுக்கு முள்ள எடுத்து கொடுத்தேன், அவளத்தையும் சாப்பிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதியே. அப்ப என்னாலையும் அந்த பொரிச்ச மீனாலையும் எந்த பிரச்சனையும் இல்ல இல்ல. அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, முதல்ல அந்த பொரிச்ச மீனை பேச்ச விடுங்க. நான் ஒரு ஃபுட்டி பத்தியா அனுசா, அதனாலதான் கொஞ்சம் டேஸ்டா இருக்குன்னு சாப்பிட்டுட்டேன் பாத்துக்க, வேற ஒண்ணு இல்ல. ஆமா, இவங்க மட்டும்தான் பெரிய ஃபுட்டி, நாங்கெல்லாம் சாப்பிடாம பட்னியெல்லாம் கிடக்கும்.
கற்பாக்கா ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க மஞ்சு கிட்ட பேசிட்டு இருந்ததை கண்டினியூ பண்ணுங்க. இங்க பாரு மஞ்சு, மைனி சம்மந்திக்குள்ள பிரச்சனை வரதான் செய்யும். அதையெல்லாம் மனசுல போட்டு நினைச்சுக்கிட்டே இருந்தா வாழவே முடியாது. இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்கல்ல, அப்போ நீ என்ன மனசோட அங்க போயிருப்பா? நாம அங்க போய் நல்லா வாழணும், நம்மள எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பேசணும், நம்ம கிட்ட யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அப்படி இப்படின்னு பல கற்பனையே பண்ணிருப்பாள்ல. ஆமா மைனி. ஆ அதே மாதிரிதான் இந்த வீட்டுக்கு மருமகளா நாங்க வரும்போதும் பல கனவோட வந்திருப்போம். அம்மா அப்பா ஃபேமிலி எல்லாரையும் விட்டுட்டு இப்ப நம்ம மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். மாமியார் வீட்டுல மாமியாரு நாத்தனாருன்னு எல்லாரும் நம்ம கிட்ட நல்லபடியா பேசணும், யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது, நாமளும் அவங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கொடுக்கணும்னு ஒரு கனவோட தான் வந்திருப்போம். சரியாக சொன்னீங்கக்கா. நாங்க மருமகளா வீட்டுக்கு வரும்போது வீட்டுல இருக்கப்பட்ட நீங்களும் எங்களையும் ஒரு மனுஷியா நினைச்சீங்கன்னு வச்சுக்கிடுங்க, நாங்களும் எல்லாரையும் நல்லபடியா தான் பாத்துக்கிடுவோம். அப்படி எல்லாருமே நினைச்சிட்டோம்னு வச்சுக்கேன், வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா மஞ்சு, நீ உங்க மாமியார் வீட்டுல போய் எப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைக்கியோ அதே மாதிரிதான் நாங்களும் எங்க மாமியார் வீட்டுல இருக்கணும்னு நினைக்கோம். இதையத்தான் கற்ப அக்கா சொன்னாங்க. ஆக மொத்தத்துல நீயும் நாங்களும் ஒண்ணுதான். ஆமா மைனி, நீங்க சொன்ன மாதிரி நீங்களும் நானும் ஒண்ணுதான். நீங்க இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கீங்க, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு மருமகளா இருக்கேன், அவ்வளவுதான். அவ்வளவுதான் மஞ்சு, இப்ப புரிஞ்சுக்கிட்டல்ல? நான் எப்பவுமே உங்க எல்லாரையும் பத்தி புரிஞ்சுக்கிட்டேன் மைனி. இருந்தாலும் என்னால பழச மறக்க முடியல பாத்துடுங்க. நீங்க என்ன நல்லபடியா கவனிச்சீங்களா? அப்போ நான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணினதெல்லாம் எனக்கு ஒவ்வொன்னா ஞாபகத்துல வந்துட்டே இருந்து பாத்துடுங்க. அதனாலதான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டேன். சரிடி அம்மா, இனிமேல் எந்த ஃபீலும் பண்ணாம நல்லா நிம்மதியா படுத்து தூங்கு, சரியா? ஆ சரிங்க மைனி. அப்பாடா, அந்த பொரிச்ச மீனை பத்தி மஞ்சுவும் கற்பாக்காவும் எந்த பிரச்சனையும் பண்ணல. அது வரைக்கும் எனக்கு நிம்மதி.